எல்லாருக்கும் இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இதான் இந்த கிளாஸு கிளாஸ் இதான்
దాని
తాగిస్తుంది. ఏం చేస్తున్నావు? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன செய்றீங்க?
తెగ పట్టుకుంటుంది దీన్ని కత్తిరించు. ఏమ్మా?
என்ன சாப்பிட்டீங்க? వాటికి సర్కిల్కి పోతావా? ఇది లైనింగ్ అట్లా పోతుంటే లైనింగ్ ఎత్తుకుని వచ్చేస్తావా? ఆ పాప తిను ఇస్తాను తెల్లారితే పోతుంది ఎత్తున వచ్చేదానికి మర్చిపోతుంది.
ఎలా
லைவில் முதல் ஆளாக வந்து மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. சரி சரி அண்ணா, ஓகே. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ரொட்டி மஷ்ரூம் கிரேவி. ஓ சூப்பராக இருக்குமே. ஹாய், எப்படி இருக்கீங்க? எனது உயிர் சொந்தம் அன்பு தங்கை Komala tailor அவர்களுக்கு அண்ணனின் அன்பான இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம் அண்ணா. நீங்கள் என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க? நாங்கள் டிஃபன் சாப்பிடல, சாதம் தான் சாப்பிட்டோம். சாதம் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சா, அதனால் சாதம் தான் சாப்பிட்டோம். முந்தின நேற்று களி சாப்பிட்டேன், நேற்று சப்பாத்தி சாப்பிட்டேன், அதனால் இன்றைக்கி சாதம் சாப்பிட்டேன். இது எல்லாமே சொல்லணும், புரியல. எங்கே ஈஸ்வரி காணோம்? இதோ ஈஷோ
ఏమండి?
ஈஷோ
హాయ్ హాయ్.
కొంచెం డోర్ తెరుస్తాం.
ఆ?
డోర్ డోర్ దొరకమంటుంది.
రేపు వస్తాడంటున్నా.
ఊరా పెళ్ళింటికి రేటు.
తూకం வருது. అందరికీ బాయ్. నిద్రపోవాలా. Bye bye.
మది హాయ్. என்ன சரிங்க, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பார்த்துட்டேன் மூஞ்சி. பார்த்துட்டீங்களா? చూసేసిరంట నీ మూతిని. నీ మూతిని చూసేసిరంటమ్మా. ஈசு என்று அழை உங்கள் தங்கையை சொல் இல்லம்மா அழைப்பது மிகவும் சூப்பர். ఈసుని పిలిచేది నిన్ను బాగుంది అంట.
అందరికీ
అంటే
అంటుపండు సాప్టి అన్నా.
హాయ్. சாப்பிட்டேன். நாங்கள் சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நானும் சாப்பிட்டேன். நானும் சாப்பிட்டேன்.
రెండు పని ఒక్కొక్కన్నా చేసుకుందరు.
வெத்தலை பாக்கு போடுறதுக்கு கூப்பிட்றாங்க, ஆள் இல்லையா? வெத்தலை பாக்கு போட. ஹாய், எப்படி இருக்கீங்க? ஈசு, உன் உன் முகத்தை பார்த்துட்டேன். நல்லா தான் இருக்கிற. ஏன் துணி கட்டிக்கிட்டு இருக்கிறாய்?
ஏன் என்ன?
புன்னகை.
ஆ?
நம் வீட்டில் பிரியாணி விருந்து. எனது மருமகனுக்கு மருமகளுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி சிறப்பாக முடிந்தது. சூப்பர் சூப்பர் அண்ணா, ரொம்ப சந்தோஷம். பிரியாணி நல்லா ஒரு கட்டு கட்டுனீங்களா? மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணியா? ஹாய் அக்கா, இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள்.
இந்த மேடம்.
வெத்தலை பார்க்கறதுக்கே பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த வெத்தலை பார்க்கும்போது அப்படியே போடலாமான்னு இருக்குது. ஆனால் எனக்கு போட பிடிக்காது. உங்களுக்கு யாருக்கெல்லாம் வெத்தலை பாக்கு போட்டால் பிடிக்கும்? உங்களுக்கு டவர் சரியாக கிடைக்கல. உங்கள் வீடியோ வருது, கட்டாய் கட்டாய் வருதா? ஓகே ஓகே, இப்போ ஓரளவுக்கு வரும்னு நினைக்கிறேன். நான் விருந்து வைத்தால் வருவீர்களா? ஆ okay okay. Biryani விருந்து மயக்கம் இன்னும் தெளியவில்லை. சரி சரி, சாப்பிட்டு நல்லா சந்தோஷமாக பேரனோ பேத்தியோ பிறக்கிற சந்தோஷத்தில் ஹாப்பியாக இருங்க. வணக்கம் சிஸ்டர். அவர்கள் எனது சட்டை கிழித்து விட்டது, தைக்கலாம். ஆ தைக்கலாம் தைக்கலாம் தைக்கலாம்ப்பா. நிஜமாவே என் மகிழ்ச்சி. ஓகே ஓகே. நிஜமாவே என் சட்டையை தைத்து கொடுப்பீர்களா? கண்டிப்பாக கொடுக்குறேன். உன் தம்பி லைவ் வந்து விட்டேன். ஹாய் தம்பி, எப்படி இருக்க? சாப்பிட்டியா? மலேசியா தம்பி. கோமலா அம்மா மீதி இங்கிலீஷில் இருக்குது, எனக்கு தெரியாது. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஈஸ்வரி ஏ பார்த்துட்டேன். அவங்க எங்கே தெரிந்தால் உனக்கு முதுகுக்கு பின்னாடி வரீங்க. அவங்க அந்த மாதிரி தான் வராங்க. நம்ம
రేపు మేకప్ చేసుకుని వస్తాను.
நாளைக்கு மேக்கப் போட்டுட்டு வராங்க. லக்ஷ்மண் அண்ணா வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
என்ன சாப்பிட்டீங்க? எப்போது எப்போதும் சிரித்து கொண்டே இருப்பீர்கள். இன்று உங்கள் முகத்தில் சந்தோஷம் இல்லை. மனக்கவலை வந்துவிட்டது. நான் சீக்கிரமாக பைத்தியக்காரச்சி ஆயிடுவேன், அந்த கவலை. ரசம் சாதம் உருளைக்கிழங்கு பொரியல். சரி சரி அண்ணா. நான் சப்பாத்தி சாப்பிட்டு போது உங்கள் நினைவு வந்து வந்து கொண்டே சாப்பிட்டேன். அப்படியா? Okay okay. Biryani விருந்து சாப்பிடும்போது உங்கள் ஞாபகம் வந்தது. உங்கள் பெயர் சொல்லிக்கொண்டே சாப்பிட்டேன். சரி சரி அண்ணா. அப்போ கூட என் பேரை சொல்லி நீ தானே சாப்பிட்ட, நான் சாப்பிடல. நீ தானே சாப்பிட்ட? தங்கச்சிக்கு நேரத்து வந்து கொடுத்தியா? அக்கா பக்கத்தில் யார்? முகமுடி திருடன். பாபின் பார்த்து கொள்ளுங்கள். சரி சரிப்பா, பத்திரமா பார்த்துக்கிறேன்.